எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன செய்ய போகிறோம்னா, இது வந்து முருங்கை விதை போட்டு கிளம்புன கன்று. இது வந்து 3 மாதம் ஆகுது. இது வந்து ஒரு 4 ட்ரிப்பு கட் பண்ணி விட்டுட்டோம். இது வந்து அப்படியே கிளம்பிட்டு இருக்கு. இப்போ வந்து ஒரு வாட்டி இதை கவாத்து பண்ணி விட போகிறோம். இது மழை நாள் வந்துச்சுன்னா அப்போ தான் நம்மளுக்கு வந்து சாயாத இருக்கும் இது. அதனால் அப்படியே அப்படியே கட் பண்ணி எடுத்துடணும். இதப்போ கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதே போல் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு கட் பண்ணிடணும். இது அப்படியே என்னன்னா நமக்கு கொஞ்சம் நாள் அப்படியே துளுத்து வந்துடும். துளுத்து வந்தால் தான் அடுத்தது காய்க்கக்குள்ளே நமக்கு கீழே சாயாத இருக்கும். இதே போல் எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுடணும். இது அப்போ அந்த மழை நாள் வர்றதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு கம்பை வச்சு, ஏற்கனவே இதில் கம்பு வச்சு கட்டி வச்சுருக்கேன், சின்ன சின்ன கம்பா. இப்போ கொஞ்சம் பெரிய கம்பா வச்சு இதை கட்டி வச்சிடணும். இல்லைன்னா அப்படியே சாஞ்சிடும். இதெல்லாம் அப்படியே அழகாக ஆஞ்சி எடுத்து நம்ம முருங்கைக்கீரை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இதே போல் கட் பண்ணிக்கணும். இது இதே போலவே தான் வெட்டி வெட்டி விட்டதுனால தான் அதை சீக்கிரமாக பூத்து வந்துட்டு பாருங்கள். இது வந்து ஒரு 3 மாதத்துலேயே காய்க்க ஆரம்பிச்சிடும் இந்த கன்று வந்து. இப்போ பூத்து இருக்குது, இருந்தாலும் இதை கட் பண்ணி விட்டுருவோம். கட் பண்ணலைன்னா இது வந்து அப்படியே உடச்சிக்கும். அடுத்தது வர்றது தான் நல்லா கொஞ்சம் பெருசாக பெருசாக வரும். அதை தான் நம்ம விடணும். இதில் வந்து 2 நந்தியா வெட்ட கன்று இருக்குது பூச்செடி. அது மேலே வந்து இந்த பூசணி முழுக்க மூடிட்டு ஒரே எதிரியா இந்த வருது பாருங்க, நிறையா பிஞ்சு. இனிமேல் தான் காய்க்க ஆரம்பிக்கும். அது அப்படியே இந்த மூலையில் 2 விதை போட்டு விட்டோன்னே அப்படியே மேலே மெதுவாக படந்துட்டு.
இது வந்து முடக்கத்தான். முடக்கத்தான் அப்பப்போ பறிச்சுக்கிறது நம்ம. நல்லா தழைஞ்சி போயிருக்கு. இதில் எவ்வளவு விதைய பாருங்கள், அப்படியே விழுந்து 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 ஃபுல்லாக ஒரே முடக்கத்தான் தான் அது ஃபுல்லும். அதில் வந்து நடுவே இந்த பூசணி வந்து அடைச்சிட்டு இந்த மருதாணி இதை கட் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கோமா, அதனால் சின்னதாகவே இருக்குது. இதில் ஒரு வெள்ளரிக்காய் இன்னும் ஒரு 4 நாளில் பழுத்துரும். ஆமாம், இதுலேயும் நடுவே இந்த பூசணி கொடியை வந்து அப்படி ஓரமாக விட்டாச்சு, ஒதுக்கி விட்டாச்சு. அப்படியே ஒதுக்கி விட்டதில் பாருங்க காய்ச்சிருக்கு. இது ஒரு காய் இருக்கா, இதில் ஒன்று இருக்குது, இதில் ஒன்று இருக்குது. வரிசையாக அழகாக அது ஒரு பக்கமாக போயிடுதா, அதனால் இதை திருப்பி விட்டாச்சு. இது வந்து காராமணி பயிறு. இதேமாரி இதுக்கு இப்போ பந்தல் போடாத கயறாலேயே பந்தல் போட்டாச்சு. இதெல்லாம் நானே செஞ்சது. இது நல்லா செம டேஸ்ட்டாக இருக்கும். பிஞ்சிலேயே பறித்து சாப்பிட்டோம்னாலும் நல்லாயிருக்கும். இது இப்போ தான் பூ பூக்குது, இனிமேல் நிறைய காய்க்க ஆரம்பிச்சிடும். பிஞ்செல்லாம் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் இப்போ தான் விட ஆரம்பிச்சிருக்கு. இல்லை நல்லா காய்க்குது. காய்க்கிறதுலாம் இந்த போல் கொல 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 கொலன்னு கொட்டுது, எதனாலன்னு தெரில. 2 காய் காய்ச்சிருக்கு பாரு, இதில் இருக்குது. செம்பருத்தி பூ, வேணுங்கிற பூ பூத்துட்டு இது ரொம்ப இப்போ வந்து கம்மி ஆகிட்டு இந்தமாரி வெள்ளை பூச்சி வருது இதுக்கு. இதையும் இப்போ நாளைக்கு கட் பண்ணி விட்ருவோம் எல்லாத்தையும் மொட்டையாக. அப்படியே பூத்து முடிஞ்சிட்டு நல்லா அடுக்கு செம்பருத்தி இது. இது எல்லாத்தையுமே இப்போ ஆஞ்சி இந்த இப்போ ஒரு துணியில் கட்டி வச்சிடணும். துணியில் கட்டி வச்சோம்னா நாளைக்கு காலையில் எடுத்து பார்த்தோம்னா நம்ம உருகிட்டே கிடக்க வேண்டாம், அது தானாகவே உதிர்ந்துடும். இப்படி வச்சிடணும், வச்சு சுற்றி வச்சிடணும்.
இது எல்லாம் அப்படியே உடச்சாச்சு. உடச்சி இதை அப்படியே மூடி வச்சிடணும். இதில் வச்சு உருகிட்டு கிடக்க வேண்டாம். நம்ம இதை அப்படியே நாளைக்கு காலையில் எடுத்தோம்னா நல்லா நம்ம உருவவே வேண்டாம். அப்படியே எடுத்து இப்படி உதறி விட்டோம்னா எல்லாம் பொல பொலன்னு உதிர்ந்துடும். இதுலேயே இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதெல்லாம் நாளைக்கு காலையில் வெட்டிக்கலான்ட்டு பாதியை மட்டும் வெட்டியிருக்கிறேன். வீடியோ நல்லா இருக்கா? இதேமாரி ஆடி பிறந்துட்டு நீங்களும் இந்த போல் ஏதாவது ஒரு ஜாடியிலையோ தோட்டம் இருந்தால் தோட்டத்தில் இதே போலெல்லாம் செய்யுங்க. நம்ம வீட்லேயே செஞ்சோம்னா அது ஒரு சந்தோஷம்தான் நமக்கு. அதை பறித்து செய்யக்குள்ள எல்லோரும் அதே போல் செய்யுங்க. இப்போ இதை வந்து நல்லா இப்போ ஆஞ்சி எடுத்து அலசிட்டு காய போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுப்போம். வேணுங்கிறப்ப நம்ம எடுத்துக்கலாம் இதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. பாய், நன்றி.